அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம் நடத்தும் பத்து நாள் பாரம்பரிய செட்டிநாடு உணவு திருவிழா செட்டிநாட்டு பாரம்பரிய உணவுக்கு அடையாளமாக விளங்கும் அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம் தனது அறுபதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு தனது வாடிக்கையாளர்களுக்கு பத்து நாள் சிறப்பு உணவு திருவிழாவை ஏற்பாடு செய்துள்ளது இந்த உணவு திருவிழாவில் செட்டிநாட்டு உணவின் செழிப்பையும் நம் முன்னோர்களின் பாரம்பரிய சுவையையும் இன்றைய இளம் தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தும் முயற்சியை இந்த செட்டிநாட்டு பாரம்பரிய உணவு திருவிழா அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தின் நிறுவனர் அஞ்சப்பர் யா அவர்களின் கைமணமும் செட்டிநாடு சமையல் கலைவாரிசுகளின் பாரம்பரியமும் இந்த விழாவில் பிரபதி படித்துள்ளது பத்து நாட்கள் நடைபெறும் இந்த பாரம்பரிய செட்டிநாடு உணவு திருவிழா இம்மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சென்னை முழுவதிலும் உள்ள இருபத்தி மூன்று பற்களைகளில் மதியம் மற்றும் இரவு உணவுக்காக ஐரமீன் குழம்பு காநாடு காத்தான் கறி பிரட்டல் வடக்கோழி தொடைவருவல் ஐயா ஸ்பெஷல் கலைக்கி சிகப்பு கருப்பு கவுனி அரிசி புளிமண்டி பொடி பொடிமாஸ் நெய் கத்திரிக்காய் வெள்ளை பணியாரம் ரோஜா புத்துவையல் மற்றும் பல பாரம்பரிய உணவுகள் சிறப்பு உணவுகளாக தனது வாடிக்கையாளர் பிரியோகமாக வழங்க சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது பத்து நாட்கள் அஞ்சப்பர் செட்டிநாடு பாரம்பரிய உணவு திருவிழாவின் முதல் நாள் துவக்கம் சென்னை போரூரில் உள்ள அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தில் கோலாகலமாக துவங்கியது இவ்விழாவின் துவக்கத்தில் அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தின் உரிமையாளர்கள் கந்தசாமி இந்திரா கந்தசாமி மருதுபாண்டியன் பாண்டியன் சங்கீதா மருது அணு மற்றும் சமையல் வல்லுநர்கள் மால்குடி சுவிதா பழனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் பத்து நாளுக்கு உணவு திருவிழா பண்ணுறோம் இந்த உணவு திருவிழா வந்து எல்லா மெனுவும் டிஃப்ரெண்டான மெனுவை வித்தியாசமாக போட்டு நம்ம வாட வாடிக்கையாளர்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் செய்யணும் அப்படிங்க வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்ஸ் காமிணும் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த உணவு திருவிழாவை பத்து நாளைக்கு இருபத்தி மூணு பேச்சு சொல்லி உங்களுக்கு எல்லாம் எல்லா ஃபுட்டும் கிடைக்கிற மாதிரி எல்லாம் வைக்கிறோம் என்னென்ன செட்டி நாடு ஐட்டத்தில் யூனிக்கான டிஷ்ஷஸ் இருக்குமோ அரை அரைச்சி வறுத்த அரைச்ச வறுத்த அந்த மாதிரி யூனிக் டிஷஸ் எல்லாமே இதில் இன்க்ளூட் ஆகிடுது உணவு திருவிழாவில் எத்தனை வெரைட்டி எத்தனை பிராஞ்ச் பிராஞ்ச் மொத்தம் இருபத்தி மூணு பிரான்ச்சுக்கு இதை நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க சரிங்களா வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் மெனு கார்டில் இருக்குது இந்த மெனு கார்டு அலக்கார்டு அலக்கார்டு மெனு கார்டு சூப்புன்னு பார்த்தீங்கன்னா இடிச்ச நெண்டு பொடிச்ச பூண்டு ரசம் அந்த மாதிரி நாலு சூப்பு இருக்கும் வால்மிளகு துளசி மூலிகை ரசம் இருக்கும் இந்த மாதிரி யூனிக்கான ஐட்டம் எல்லாமே ஹெல்த்தி கான்செப்டில் இதில் இன்க்ளூட் பண்ணியிருந்திருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார்ட்ரு மெயின் கோர்ஸ் அக்கப்பிடி மின்ட்டு கால்டி மின்ட்டு டெசர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஐட்டம் இருக்கும் இந்த டெசர்ட்டும் போட்டுருக்குறோம் வித்தியாசமாக டெசர்ட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம் சென்னை மட்டும் சென்னை மட்டும் இருபத்தி ஒன்று பிரான்ஸ் அந்த திருவிழாவை பக்க நாளைக்கு கொண்டாடுறோம் அதாவது நார்மலாக உள்ள மீன் இல்லாமல் செட்டு நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலைஸ்டு எல்லாமே அதில் டிரெஸ்ட்டு அந்த மீன் கொடுத்துருக்கோம் ஆக்சுவலில் உணவு பொறுத்த மரத்துக்கு உணவு இல்லை உணவுகளை வந்து ஒரு மர வளக்கணும்னு ஒரு முயற்சி தான் அது செட்டு நாட்டில் நீங்கள் இல்லாமல் அட்டவசமாக ஏன்னா ஒரு சாமானிய மரத்தில் ஆட்டோட்டம் அது மாதிரி आपने ज़वाब कंप्लीट में बनाया हूँ। और एक्टिंग वंदे बोर्सेस दिखाते हैं। एक्टिंग आइटम्स हैं। जो एक्टिंग तू नाइंटी नाइन्थ को हमने बनाएं तो फ्री रेडी डे को नॉन वेज वेज कर दिया। ஒரு நான்வெஜ் தாலி டூ டுவெண்ட்டிக்கு அவங்க சாப்பிட்றாங்க சாம்பார் ரசம் கூட்டு பொரியல் ரெண்டு கீரை கீரை ஒன்று ஒரு காய் கூட்டு இருக்கும் ஒரு பொரியல் இருக்கும் அதுக்கப்புறம் காரக்குழம்பு இருக்கும் இதெல்லாம் இல்லாமல் சிக்கன் தண்ணி குழம்பு மட்டன் தண்ணி குழம்பு நண்டு தொக்கு மீன் குழம்பு மத்தி மீன் குழம்பு இதெல்லாமே வந்துட்டு நான்வெஜ் மீல்ஸில் ஆடாமல் ஆயிருக்கும் இப்போ தனியாக நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அது அலக்காடு சார்ஜ் அதிகமாக இருக்கிற மாதிரி நினைக்கலாம் பட் தாலியா நீங்க போகும்போது மீசில் போகும்போது பாத்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு அன்லிமிட்டடா ப்ரொவைட் பண்ணுவாங்க சாமானிய மக்கள் வந்து தந்து வண்டி இருக்கிற கூட வந்து சாப்பிடலாம் இந்த அஞ்சப்பூர்ல அதிகமா நீங்க சொல்ற மாதிரி தினக்கூல கூலி வாங்குறவங்க நிறைய பேர் ரெகுலரா வந்து வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க ஆட்டோ அப்படியே நிறுத்திட்டு அதே வந்து டேக்கே வாங்கிட்டு போறவங்க இருக்கிறாங்க வண்டி ஓரமா பார்க் பண்ணிட்டு வந்து வாங்கிட்டு போறவங்க இருக்காங்க அஞ்சப்பர் ரேட்டு வந்துட்டு நாட்டு ஸ்டார் ஹோட்டல் ரேட்ல இருக்காது சாமானிய மக்கள் சாப்பிட்ற மாதிரி அந்த ரேட்டில் வந்துட்டு இவங்க மூணு பேருமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாங்க எனக்கு எல்லாரும் வந்து சாப்பிட்ற மாதிரி நீங்க பண்ணுங்க நீங்க உங்களோட வேல்யூமை ஏற்றிக்கோங்க காஸ்ட்டை கம்மி பண்ணுங்க அப்படின்னு தான் எங்களுக்கு ஆலோசனை கொடுக்காம தவிர்த்து ரேட்டை ஏற்றி சம்பாதிக்க பாருங்க அப்படின்னு ஒரு நாள் இல்லை எல்லா தரப்பு மக்களுமே வந்து சாப்பிட்றதுக்கு மலிவான இதாக இருக்கணும் சுவை மிகுந்ததாக இருக்கணும் குற்றம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அதனுடைய குணம் மாறாமல் இருக்கணும் அப்படின்றதுல இவங்க ஒரு நாளும் வந்துட்டு அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும் so that endar thapam apdi va saapra maridha nice thank you, thank you. Thank you. Thank you.